மக்கா ஹரமில் மாற்று மதத்தவர்களை அனுமதிப்பதில்லை ஏன் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே அதாவது இணை வைக்கக்கூடியவர்கள் இந்த ஹரத்துக்கு என்ன செய்யக்கூடாது, ஹரம் எல்லைக்கு நெருங்கக்கூடாது. ஃபலா யக்ரபுல் மஸ்ஜித் அல் ஹராம், அதாவது அந்த புனித இந்த இல்லத்தை நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே பள்ளியும் பள்ளியை சூழ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள், ஹரம் எல்லைக்குள்ள முஸ்லிம் அல்லாதவர்கள் நுழையக்கூடாது என்பது இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டம், அல்லாஹுடைய சட்டம். இந்த சட்டத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு அங்கே நுழைய தடை. இந்த கேள்வியை நம்ம எப்படி தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இது அல்லாஹுடைய பூமி, அதாவது படைத்தவனுடைய பூமி. முஸ்லீம்களோட அல்லாஹுடைய பூமின்னு அவங்க வழங்கக்கூடாது. இது படைத்தவனுடைய பூமி, படைத்தவனைக்கு இணை வைக்கக்கூடாது என்பது இயல்பான சிந்தனை. படைத்தவனுக்கு இணை வைக்கக்கூடாது. படைச்சவனுக்கு நம்ம இணை வைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அநியாயம். பெத்தவங்களை விட்டுட்டு இன்னொரு பெத்தவங்களை நம்ம சொன்னால் எவ்வளோ பெரிய அநியாயமோ, அது போல் வந்து படைத்தவனுக்கு இன்னொரு ஒரை, படைத்தவன் இருக்க இன்னொருவரை வணங்குறன்றது ஒரு மிகப்பெரிய அநியாயம். அந்த இறைவன் அதை அந்த சமுதாயத்துக்கு சொல்வதற்காக பல தூதர்களை அனுப்பி பல விஷயங்களை மக்களுக்கு விளங்கப்படுத்தி அப்படி வருகிற நேரத்தில் உருவாக்கப்பட்ட ஏகத்துவத்திற்குரிய ஒரு மிக முக்கியமான பிரதானமான பள்ளி வாயில் தான் கஅபத்துல்லா, முதல் பள்ளி வாயில். இந்த கஅபத்துல்லாவிலேயே இணை வைப்பு நடந்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு துல்ம், ஒரு அநியாயம். அந்த நாளிலிருந்து தான் இந்த சட்டம் என்ன செய்யுது, அந்த இடத்துக்கு வருது. முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த இடத்துக்கு எந்த காரணம் கொண்டு என்ன செய்யக்கூடாது, நுழையக்கூடாது. அதாவது இணை வைத்தல் வராமல் இருப்பதற்கான ஒரு பிரதான அடித்தளமாக இது என்ன செய்து சொல்லுவோம். இதில் வந்து நம்ம உரிமை என்கின்ற ஒரு பகுதியெல்லாம் இதில் இல்லை. இது இறைவனது உரிமை. இறைவன் இந்த இடத்துல முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த இடத்துக்கு நுழையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு முஸ்லீம்களில் ஒரு சமுதாயமாக வெளி உலகத்தில் உள்ளவங்க பார்க்குறவங்க தான் காதியானி சமுதாயம். காதியான்களுக்கும் இந்த இடத்துல வரக்கூடாது என்ற சட்டம் போடப்பட்டிருப்பதற்கான மிக பிரதானமான காரணம் என்ன? காஃபிர்கள் இஸ்லாத்துக்கு வெளியே போயிட்டாங்க, அவங்க இஸ்லாத்தை மதிப்பதில்லை, இணை வைக்கிறார்கள் என்று அவங்க இஸ்லாம் மட்டும் தான் சொல்லி கண்டிக்கிறாங்க. இருந்தும் இங்கே இணை வைப்பு என்ற ஒரு காரணம் இருப்பதனால் அவர்களை அனுமதிப்பதில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இது வந்து ஏன் அப்படின்னா, ஏனென்றால் அல்லாஹு தாலா அதை தடுத்திருக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்திருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாமிய சட்டம். அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் இங்கே வரக்கூடாது நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். இந்த அடிப்படையில் நம்ம இதை புரிஞ்சுக்கொண்டோம்னா இதுக்கு ஒரு தத்துவம் ஒன்று இருக்கணும் என்றால் இதுதான் தத்துவம். என்ன தத்துவம்? அல்லாஹ் அதாவது தான் தனது பூமியிலே இந்த இடத்துக்குள்ளே இணை வைக்கக்கூடியவர்கள் எல்லா இடத்துலையும் வாழ்றதுக்கு இறைவன் என்ன செய்யறான், அனுமதிக்கிறான். அவன்ட பூமி. சரி, நீ என்னைய ஏசிக்கிறனாலும் சரி, எனக்கு மனைவி இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, எனக்கு பிள்ளை இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, எனக்கு இணை வைக்கிறால், எனக்கு அநியாயமான உருவங்களை நீ கற்பித்தாலும் சரி, இந்த பூமியில் எல்லா இடத்துலையும் நீ வாழ்ந்துக்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இடத்திற்குள்ள நீ வராத என்று இறைவன் போட்ட ஒரு சட்டம் தான் இது. எனவே அதை நம்ம சட்டப்படி நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாராளத்தன்மையோடு இறைவன் என்ன செஞ்சுக்கிறான், அந்த சட்டத்தை போட்டிருக்கிறான் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம்.